அனுமணி ராமதாஸ் அவர்கள் பெரும்பான்மை மக்களான மன்னிய சமூகத்துக்கு அமைச்சரவையில் எங்க இருக்கு இடம் அல்லது சமூக பழைய சமூகத்துக்கு அவங்களுக்கான முக்கியத்துவம் எங்க இருக்குது அவங்களுக்கான அந்த பிரயத்துவம் எங்க இருக்குது அப்படின்னு கேட்ட உடனே தான் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளால் அல்லது ஒரு வாய்க்கொழுப்பால நீக்கப்பட்ட பொன்முடிக்கு பதிலாகும் அதாவது பொன்முடியுடைய அமைச்சரை ரெண்டு மூணு பிரிவாக பிரித்து அப்புறம் அதுல ஒரு அமைச்சரை வந்து உள்ள எடுத்து வந்தெல்லாம் போட்டு ரெண்டு அமைச்சர்ல உள்ள எடுத்துட்டு வந்தாங்க அதுல ஒரு அமைச்சர் ஒரு பிரதிநிதம் வந்து அமைச்சர் வந்து உங்க சேலம் மாவட்டத்திலிருந்தும் இன்னொருத்தர் உயர்கல்வித்துறையு தாக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக இன்னொரு அமைச்சரையும் கொடுத்துருக்காங்க ஆக இந்த கூட ஒரு ஒரு பெரிய கட்சி வலிமையான கட்சி அது நடந்தது கையில் எடுத்திருக்கான்னு கேட்டீங்கன்னா மதுரையில நடத்தல முழுக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி அவங்க நடத்தின அந்த மாநாடே வந்து நடத்தக்கூடிய முழு உரிமையும் இந்து முன்னணிக்கும் ஆர் எஸ் நம்மளுடைய வாதம் திமுகவிற்கு தோல்வி பயம் துரத்துதுன்னு வச்சுங்க திமுக கூட்டணியில நெருக்கடி ஏற்படுது இன்னைக்கு திமுக கூட்டணியில வைகோ பாண்டு சீட் கேக்குறாரு திருமாவளவன் இன்னும் அதிகமான சீட் வேணும்னு கேக்குறாங்க ஏன்னா திருமாவளவனுக்கு ஒரு நெருக்கடி என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா அரசியல் அங்கீகாரம் தான் வாங்கிட்டாங்க ரெண்டு எம்பி ஜெயிச்சதுனால அவங்க கட்சிக்கு தேர்தல் கமிஷன்ல அங்கீகாரத்தை வாங்கிட்டாங்க அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்ல பத்து சட்டமன்ற தொகுதியில் அவங்க வெற்றி பெற்றார்கள் மகளிர் நேர்களுக்கு வணக்கம் அரசியல் களம் நிகழ்ச்சியில் இன்று நம்மளிடையே உரையாட கலந்துரையாட ஊடகவியலாளர் திரு எடப்பாடி துரைசாமி அவர்கள் எழுந்திருக்கிறார் உங்கள் சார்பாக அவரை வரவேற்போம் வணக்கம் சார் வணக்கம் அனைவருக்கும் வணக்கம் திமுக ரொம்ப நாள் எதிர்பார்த்த ஒரு நிகழ்ச்சி இப்போ நடக்க போறதா ஒரு செய்தி வந்திருக்கு அது எவ்வளவு தூரம் உண்மை தெரியல அதாவது அந்த கட்சியினுடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய திரு துரைமுருகன் அவர்களுடைய பொறுப்பு வந்து பறிக்கப்படுகிறதா ஒரு செய்தி வருது அதாவது அவருக்கு அந்த இருந்து நீங்க ராஜினாமா பண்ணுங்கன்னு ஒரு அறிவுறுத்தல் வந்து மு க ஸ்டாலின் அவர்கள் குடும்பத்துல இருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது எவ்வளவு தூரம் உண்மைன்னு தெரியல என்றாலும் இது வந்து எப்படி நம்ம பாக்குறது ஏன்னா ஆஹ் டாக்டர் அன்புமணியா இருக்கட்டும் அல்லது டாக்டர் ஐயாவா இருக்கட்டும் தொடர்ந்து அவங்க சொல்ற நிகழ்ச்சி என்னன்னா திமுக வன்னியர்களுக்கு எதிர்ப்பான கட்சி அப்படின்னு அது வன்னியர்களுக்கு எதிர்ப்பான கட்சின்றது போய் கட்சியில இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கும் அது எதிர்ப்பான கட்சி தான் அப்படின்ற உருவாக்குதா அல்லது மு க ஸ்டாலின தவிர்த்து ஒரு பெரிய ஆளுவை திமுக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா இது எப்படி வந்து நம்ம பாக்குறது சார் அதாவது நீங்க ஆரம்பத்தில் சொன்னீங்க திமுகவில் எதிர்பார்த்த ஒரு மாற்றம் சொன்னீங்க ஆனா இது எதிர்பார்க்காத மாற்றம் துரைமுருகனை பொதுச் பதவியிலிருந்து ராஜினாமா செய்ய சொல்லி திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன் மூலமா அவருக்கு செய்தி கொடுத்திருக்கிறதாகவும் அதற்கு காரணமா சொல்லப்படுவது அவர் வந்து அடிக்கடி உடல் குறைவால் பாதிக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லி அவரை திமுகவின் பொதுச்செயலாளர் பதவியிலிருந்து பதவி நீக்கம் செய்து விட்டு பதவி நீக்கம் என்பதை கொஞ்சம் கௌரவமா பண்றது துரைமுருகனா வந்து ராஜினாமா பண்றது துரைமுருகன் ராஜினாமா பண்ணிட்டு அந்த இடத்துக்கு யாரை கொண்டு வருதுன்ற திட்டத்துல இருக்காங்கன்னு கேட்டா டி ஆர் பாலு டி ஆர் பாலுவே அடிக்கடி உடல்நிலை சரியில்லாம மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுத்துக்கிட்டு தான் இருக்காரு கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் சம வயது உடையவங்க தான் நாம அதாவது அவங்க மருத்துவமனைக்கு போய் சிகிச்சை எடுக்கிறத நாம வந்து அவதூறா பேசல அவங்க வந்து என்ன உடல் நிலைமையில இருக்காங்கறத பத்தி தான் பேசுறோம் அவங்க ஆரோக்கியமா வாழட்டும் நீண்ட காலம் அந்த கட்சியில செயல்படட்டும் நமக்கு அதுல வந்து மாற்று கருத்து கிடையாது ஆனா அத காரணம் காட்டுனா துரைமுருகனை சொல்லக்கூடிய அதே காரணம் டிஆர் பாலுவுக்கு இருக்கு இதை அனைத்தையும் தாண்டி இன்னொரு காரணம் இருப்பதாக சொல்லப்படுகிறது என்னன்னு கேட்டா துரைமுருகன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்றி விட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்கு கொண்டு வர முயற்சி செய்வதாக அதிகாரபூர்வம் தகவல்கள் பல ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கிறது அது எந்த அளவுக்கு உண்மை பொய்ன்றதை நாமளும் ஆய்வு பண்ணலாம் நமக்கு அது தெரியாது அது ஒருவேளை உண்மையாக இருக்கலாம் அல்லது பொய்யாக இருக்கலாம் அல்லது ஊடகங்கள் திட்டமிட்டு பரப்பிய அவதூறாக இருக்கலாம் அல்லது இப்படி ஒரு செய்தியை பரப்பினால்தான் துரைமுருகனை திமுகவை விட்டு வெளியேற்ற முடியும் என்று துரைமுருகனுக்கு எதிராக திமுகவில் காய் நகர்த்தி கொண்டிருக்கின்ற ஏவா வேலு பொன்முடி போன்றவர்கள் அந்த காரியத்தை செய்திருக்கலாம் என்று கூட நினைக்க தோன்றுகிறது நிச்சயமா ஏவா வேலவும் செய்வாங்க ஏன்னு கேட்டீங்கன்னா திருவண்ணாமலை தமிழ்நாட்டுக்குள்ள இருக்க மாவட்டம் திருவண்ணாமலை கோயிலை கட்டியவர்கள் சம்புவராயர்கள் அவர்கள் தமிழகத்தின் பூர்வ குடிகள் தமிழ்நாட்டில் இருக்கின்ற திருவண்ணாமலை மாவட்டத்தில் மும்மொழி கொள்கை எதிர்க்கக்கூடிய திமுக தமிழ் ஆங்கிலம் இந்த இரண்டு மொழிகள் தான் இருக்கணும் இந்த இரண்டு மொழிகளை தவிர வேறு ஒரு மொழி வரக்கூடாது அப்படின்னு மும்மொழி கொள்கைக்கு எதிராக இருப்பதாக சொல்லப்படுகின்ற திமுகவே அங்க திருவண்ணாமலையில நான்கு மொழி கொள்கையை அறிமுகப்படுத்தியிருக்காங்க அங்க இருக்கிற விளம்பரப்படையில தமிழ் இங்கிலீஷ் ஹிந்தி தெலுங்கு இருக்கு அப்ப ஏவா வேலு ஆள் அவரை திமுகவுடைய பொருளாளராக கொன்றுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க பொருளாதார கொண்டு வரதுக்கு முயற்சி பண்ணும் போது டிஆர் பாலு பொதுச்செயலாளரை போட்டா அந்த இடத்துல பொருளாளர் பதவி காலியா இருக்கும் அந்த இடத்துல ஏவா வேலுவை கொண்டு வந்து போட்டு ஒட்டுமொத்தமாக திமுகவுல வன்னியர்களை வாஷ் அவுட் பண்ணிடணும் காலி பண்ணிரணும் கடைசியா மிச்ச மீது யார் இருப்பான்னு கேட்டீங்கன்னா எம்ஆர் கே பன்னீர் செல்வம் சிவசங்கரன் அவங்க போடு தோப்புகிறனா சொல்லுவாங்க ஆனால அவங்கள மட்டும் வச்சுக்கிட்டு ஆளுமையாக இருக்கின்ற துரைமுருகனை வெளியேற்றணும் அதற்காகவே திட்டமிட்டு துரைமுருகன் பிசிக்காவ திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற்ற முயற்சி பண்றாரு கூட்டணிக்குள்ள கொண்டு வர முயற்சி பண்றாரு அப்படின்னு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை நீண்ட நாட்களாக பண்ணிட்டு இருந்திருக்காங்க அதன் விளைவுதான் இன்னைக்கு துரைமுருகனை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து வெளியேற்றுவதற்கு இன்னைக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருக்காங்க ஒட்டு மொத்தமா நீங்க சொன்ன மாதிரி திமுக வன்னியர்களுக்கு எதிரான கட்சி என்பது போய் திமுகவிற்கு உள்ளேயே வன்னியர்கள் இருக்க கூடாது என்ற முடிவிற்கு வன்னியர் எதிர்ப்பு மனநோக்கி திமுக ஆளாகிவிட்டது இந்த திமுக எப்படி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுக்கும் என்ற கேள்வி இன்றைக்கு பரவலாக எழுப்பப்பட்டு வருகிறது திமுகவினுடைய முக்கியமான பதவியிலிருந்து ஒரு வன்னியர் மாத்துறாங்க அப்படின்ற பட்சத்துல அஹ் அது அது மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு இன்னொரு வன்னியருக்கு போது தானே அங்க வந்து சமூக நீதி அல்லது அந்த சமூகத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம் அது கிடைக்கும் அதனுடைய கட்சியினுடைய தலைவரான திரு மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியாதா இல்ல அவர்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய அந்த குழு வந்து அதை சொல்லாம விட்டாங்களா அது ஒரு கேள்வி ரெண்டாவது அந்த கட்சியுடைய தலைவர் அவர்கள் தன்னுடைய மகனுக்கு வழிபட்டுறக்கூடிய அஹ் ஒரு நிலையில்தான் ஒரு எல்லா நடவடிக்கையும் எடுப்பாருன்றது கடந்த கால அனுபவம் அப்படின்ற பட்சத்துல இந்த மாத்துறாங்க நம்ம போது திரும்பவும் இன்னொரு ஒரு முதியவர் ஏ ஏற்கனவே துறைமுருகன் எல்லாம் வந்து சாதனையா அவர் மதிக்க மாட்டாரு அப்படின்னும் போது இப்போ எல்லாம் அவர் எங்கிருந்து மதிக்க போறாரு நமக்கு அப்புறம் அப்படின்ற ஒரு கேள்வி இருந்திருக்கலாம் அல்லது சரி அவருக்கு போய் நம்ம இன்னொரு போது இப்ப டிஆர் பாலு மட்டும் என்ன எல்லாம் வந்து முயற்சி வளர்த்து விட்டுருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது நீங்க சொன்ன மாதிரி அது வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்கன்றத விட அவங்களுடைய முதுமைதான் முக்கியமான காரணம் ரொம்ப ரெண்டு பேருக்குமே எழுவது வயது கடந்தவர்கள் தான் அப்படின்ற பட்சத்துல இவங்க எப்படி வந்து அடுத்த தலைவருக்கு இவங்க வந்து அந்த தோரோடு தோல் கொடுப்பாங்க அல்லது டிஆர்பாலு அந்த பொறுப்புக்கு எத்தனை வருத்தம் மூலியம் அவருடைய மகன் டிஆர்பி ராஜாவ ஸ்டாலினுக்கு துணை நிற்கிற மாதிரியான அந்த அடுத்த வாரிசுக்கான வாய்ப்பை கொடுக்குறாங்க நம்ம அப்படி கேட்டுனா கூட அப்போ இந்த இடத்துல ஃபுல்ல பண்ண வேண்டியது துறைமுருகனுடைய மகனான வேலூருடைய எம்பி தானே நான் அவங்க நாமினேட் பண்ணியிருந்தோம் அதை விட்டுட்டு இப்போ வந்து அந்த தலைமுறையை வேற வேற மாதிரிலாம் எடுத்துன்னு வர்றாரு டிஆர் பாலு அப்புறம் வேலு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீங்கள் வேலுவை பத்தி நீங்க சொல்லும்போது திருவண்ணாமலை மாவட்டத்தில் மூணு நாலு மொழியில் எடுத்துன்னு வராங்கன்னு சொல்றீங்க அது வந்து அந்த திருவண்ணாமலை கோயில் வந்து இன்னைக்கு அருகில் உள்ள எல்லா மாயத்தை சேர்ந்த மக்களும் அதிகப்படியாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பை அங்க அந்த அந்த சூழ்நிலை அந்த அங்கே ஏற்பட்டுருக்கு நீங்க அப்படி பாத்தீங்கன்னா சீருடி சீரடி சாயபாபா கோயில்ல பாத்தீங்கன்னா நம்ம தமிழ கூட எழுதி வச்சிருப்பாங்க நீங்க அதுக்காக அங்க போயிட்டு வந்து மொழியை திணிக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது அப்ப அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் மக்கள் அதிகமா வரக்கூடிய நிலையில அவங்களுக்கு அதை கொஞ்சம் பயன்படும்ன்றதுனால கடகரங்க எழுதிக்கு தானே தவிர கோயில் அதை அந்த வைக்கல அது என்னுடைய கருத்து அஹ் ஆனா அத வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய அந்த மொழி அடிப்படையான கொள்கையின்படி முதலில் பெரிய எழுத்துக்களை தமிழும் அதுக்கப்புறம் வந்து அதை விட சிறியதான அளவில் ஆங்கிலமோ அதுக்கடுத்து மூன்றாவது மொழி இந்தியோ அது எது எந்த மொழி தேவைப்படுதோ அதை எழுதிக்கலாம்ன்றது அரசனுடைய விதி இருக்கு அப்படியே அவங்க எழுதிருக்கலாம் இருந்தாலும் உங்க வழி நான் எப்படி இதை பாக்குறேன்னா தலைவர் தெலுங்கு சமூகத்தை சார்ந்த ஆந்திராவை பூர்வீமா கொண்டவர் இப்ப பொருளாதார வரக்கூடிய வருவார் அப்படின்னு சொல்லக்கூடிய வேலுவும் அதே தெலுங்கு சமூகத்தை சார்ந்தவர் ஆஹ் நடுவர் டிஆர் பால் மட்டும்தான் சும்மா யாரும் சொல்லிடக் கூடாதுக்காக வேற ஒரு சம்பந்த சந்தரம் வச்சிருக்காங்களோ அப்படின்னு ஒரு பார்வ இருக்கு இது எப்படி சார் சார் நீங்க சொன்னீங்க இல்லையா அது துரைமுருகன் திமுகவுடைய தலைவர் ஸ்டாலினையே சரியா மதிக்கல அவர் எப்படி உதயநிதி ஸ்டாலின மதிப்பாருன்னு கேக்குறீங்க இல்லையா அது முற்றிலும் வந்து மாறுபட்ட கருத்து ஏன்னா துரைமுருகன் சில மாதங்களுக்கு முன்பு பேசினாரு இன்ப நிதி முதலமைச்சராக்கிறத நான் பாக்கணுன்னு பேசுனாரு உதயநிதியை தாண்டி இன்பநிதி வரைக்கும் வந்து நான் தோல்ல தூக்கி சுமக்க தயாரா இருக்கேன் தான் துரைமுருகன் சொன்னாரு அவரையே நீக்கிறாங்க அப்படின்னா இதுல முக்கியமா கவனிக்க வேண்டிய இன்னொரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகவின் மிகப்பெரிய ஆளுநராயிருந்த ஏ ஆளுமையா இருந்த ஏ கோவிந்தசாமி அவருடைய மகன் ஏஜி சம்பத்தை அந்த கட்சியை விட்டு பிஜேபிக்கே துரத்தி விட்டாங்க அவருக்கு அடுத்து வன்னியர் சமூகத்தின் ஆளுமையா இருந்த சேலம் வீரபாண்டியார் அவரை பத்தி ஒரு முக்கியமான விஷயத்தை நாம இந்த இடத்துல பதிவு பண்ணி ஆகணும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு இந்திரா காந்தி எமர்ஜென்சி நெருக்கடி நிலையை பிரகடனப்படுத்திய பொழுது அகில இந்தியாவிலேயே எமர்ஜென்சி எதிர்ப்பு மாநாட்டை முதன் முதல தமிழ்நாட்டில் அதுவும் சேலத்தில் நடத்தியது வீரபாண்டியார் தான் கருணாநிதிக்கு மிகப்பெரிய தைரியத்தை கொடுத்த வீரபாண்டியார அவருடைய குடும்பத்தை இன்னைக்கு திமுக விட்டு டோட்டலா உரங்கிட்டாங்க வீரபாண்டியாருக்கு இன்னொரு மகன் டாக்டர் பிரபு இருக்கார் அவரை ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி இருக்கலாம் சமீபத்தில் கொடுத்த ராஜ்யசபா எம்பி அவர் கொடுத்திருக்கலாம் ஆனா கொடுக்கல வீரபாண்டியாரின் பின்னால் சுற்றி கொண்டிருந்த வீரபாண்டியாருக்கு உதவியாளராக இருந்த எஸ் ஆர் சிவலிங்கத்துக்கு ராஜ்யசபா உறுப்பினர் கொடுத்து அவரையும் வீரபாண்டியார் குடும்பத்துக்கு எதிராக தான் திருப்பி இருக்காங்க இப்ப அடுத்து துரைமுருகன் வன்னியருடைய அடுத்த ஆளுமையா இருக்கிற துரைமுருகனையும் இன்னைக்கு அவரையும் திமுக காலி பண்றதுக்கு திட்டமிட்டாங்க நீங்க சொன்னீங்க ஆனந்த ஏன் அந்த இடத்துல கொண்டு வந்து உக்கார வைக்க கூடாது கதிர் ஆனந்துக்கு செயலாளருக்கு உண்டான வயசு வரலன்னு கூட அவங்க ஒரு வாதத்தை முன்வைக்கலாம் ஏன் நீங்க துரைமுருகனால முடியல அவருக்கு உடல்நிலை சரியில்லை அவரால வேலை செய்ய முடியல அப்படின்னா நீங்க அந்த இடத்துல எம்ஆர்கே கே பன்னீர் செல்வத்தை உட்கார வைக்கலாமே எம்ஆர்கே கே பன்னீர் செல்வம் அப்பா முட்டம் கிருஷ்ணமூர்த்தி திமுகவுடைய மிகப்பெரிய பெரிய இருந்தவர் தானே அவர் வன்னியர் ஆஹ் அவரை நீங்க உட்கார வைக்கலாம்ல அண்ணா திமுகவில் எம் ஜி இருந்து அண்ணா திமுகவிலேயே நீண்ட நாட்கள் பயணம் செய்து கலைஞர் கருணாநிதியே சட்டமன்றத்தில் அவருக்கு எதிராக கேள்வியை எழுப்பிய ஏவா வேலுவ நீங்க பொருளாளர் ஆக்கணும் டிஆர் பாலுவ பொதுச்செயலாளர் ஆக்கணும் துரைமுருகனை வெளியேற்ற அப்படின்னா திமுகவில் இன்னைக்கு என்ன நடக்குது வன்னியர் எதிர்ப்பு தான் இருக்காங்க இனிமே திமுகவுக்குள்ள வன்னியர்கள் யாரும் உயர்ந்த பொறுப்புக்கு கூடாது உயர்ந்த பதவிக்கு வந்து விடக்கூடாது திமுக தெலுங்கர்களுக்கான கட்சி தான் தலைவர் தெலுங்க பூர்வீகமாக கொண்டவர் பொருளாளர் தெலுங்க பூர்வீகமாக கொண்டவரு அடுத்து டி ஆர் பாலு அவருடைய காலத்திற்கு பிறகு அங்கேயும் ஒரு தெலுங்கரை கொண்டது கே கே எஸ் ஆர் ராமச்சந்திரன் உட்கார வச்சுன்னா முடிஞ்சு போச்சு கே என் நேர்வு கொண்டு உட்கார வச்சிங்கன்னா முடிஞ்சு போச்சு தமிழ்நாட்டில் தமிழெல்லாம் திருவோடு எடுத்துட்டு போங்க தமிழ்நாட்டில் உங்களுக்கு என்ன வேலை கேட்டா நாங்க தான் தமிழ் இனத்தை காப்பாத்துறோம் தமிழ் மொழியை காப்பாத்துறோன்னு தமிழ் மொழிய ஒவ்வொரு வார்த்தைய பிச்சு பிச்சு வித்துட்டீங்க நாங்க அதான் சிலப்பதிகாரத்தை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு சிலம்புல இருக்க ஒவ்வொரு முத்தா கழட்டி கழட்டி விட்டு அதெல்லாம் முடிஞ்சிச்சு சார் கலைஞருடைய காலத்திலேயே அந்த சில சிலப்பதிகாரத்தை ஆய்வு பண்றது கம்பனமாயத்தை ஆய்வு ஆய்வு பண்றது எல்லாம் முடிஞ்சு போச்சு இவரு இவருடைய தலைவர் ஸ்டாலினுடைய காலத்துல வந்து இப்போ பழமொழியா வந்து பேருதான் பெத்த பேரு தாக நீல் அளவுக்கு அவங்களுடைய மொழி வளர்ச்சி போயிருக்கு அந்த ஒரு நிமிஷம் இத பத்தி சீமா ஞாபகத்துக்கு வருது எழுதி சரியா பேச முடியாத ஸ்டாலின் பேருதான் பெத்த பேரு தாக நீல்ங்கிற அந்த தெலுங்கு பழமொழி மட்டும் எப்படி சரியா சொன்னாருன்னு கேட்டார் ஆமா அவங்க தாய்மொழின்றது அவருக்கு வழக்கமா வீட்டுல பேசறது அத வழக்குல அவர் எடுத்து வந்துட்டாரு அது சீமான் வந்து நகைச்சுவையா சொல்ல போய் ஆனா அதுதான் உண்மை இப்போ அவங்க அவங்களுடைய அந்த அடுத்த கட்ட அந்த நடவடிக்கைகள் வந்து ஒரு புதிய தலைமுறைக்கான வழிகாட்டல் மாதிரி தெரியுதா அல்லது ஏற்கனவே இருக்க தலைமையில ஒரு சிறிய மாற்றம் பண்ணணும்னு தோணுதா அவர்களோட தலைவர் பதவியே வந்து அவருக்கு வயசாயிடுச்சு அவர் கொஞ்சம் ஓய்வு கொடுப்போம் ஆனால் உதயநிதி எத்துவம் வரலான்ற என்னதான் இருக்காங்களான்ற அளவுக்குலாம் ஒரு கேள்வி போதில்லை சார் சார் தலைவர் பதவி உதயநிதி கொடுக்குறதில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை நமக்கு என்ன பிரச்சனை அதை பற்றி கேள்வி கேட்க வேண்டிய திமுக நாம ஏன் துரைமுகனை பற்றி பேசுறோம்னா திமுகன்ற ஒரு மிகப்பெரிய கட்சி பல ஆண்டுகள் தமிழகத்தை ஆண்ட கட்சி தமிழகத்துடைய குடிகளான வன்னியர்களுடைய முக்கிய பிரதிநிதித்துவம் இல்லாமல் அந்த கட்சி எப்படி தமிழர்களுக்கான ஒரு கட்சியாக இருக்க முடியறதா நம்ம கேள்வி நாளைக்கே வந்து மு க ஸ்டாலின் வந்து ராஜினாமா பண்ணிட்டு அந்த இடத்துல போய் உதயநிதி ஸ்டாலின் உட்கார வச்சா நமக்கு அதை பற்றி நாம் கேள்வி கேட்க போறதில்ல ஏன்னா ஸ்டாலின் இருந்தா உதயநிதி ஸ்டாலின் இருந்தா என்ன ஸ்டாலினும் கும்பிடு போடுறவங்க உதயநிதி ஸ்டாலினும் கும்பிடு போட போகிறோம் அதான் அவங்க திமுக பண்ண போகிறாங்க தமிழின தலைவர் கலைஞர் வாழ்கன்னாங்க இப்போ தமிழின தலைவர் ஸ்டாலின் வாழ்கங்கிறாங்க அடுத்து தமிழின தலைவர் வந்து உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு சொல்ல போகிறாங்க அதை அவங்க பண்ண தானே போகிறாங்க அது வந்து அவங்களுக்குள்ளே இருக்க பிரச்சனை நீங்கள் துறைமுருகனுக்கு வந்து முடியல அவருக்கு வேறு இடத்துல போடணும்னா நீங்கள் எம்ஆர்கே கே பன்னீர்செல்வத்தை வந்து அந்த இடத்துல உட்கார வச்சிருந்தா அந்த கேள்வி எழுந்திருக்காது நீங்க அந்த இடத்துல டிஆர் ஆர் கொண்டு வந்து உட்கார வச்சு நாளைக்கு அதே இடத்துல டிஆர் ஆர் பிறகு உதயநிதி ஸ்டாலினை உட்கார வைக்கிறீங்களா இன்ப நீதி ஸ்டாலினை கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்களா அல்லது கனிமொழியை கொண்டு வந்து உட்கார வைக்கிறீங்களா என்ன நடக்கும் ஒட்டு வன்னியர்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைங்கிறது போய் கடைசியா தமிழர்களுக்கே திமுகவுடைய தலைமையில இடம் இல்லை தமிழகத்தின் பூர்வகுடிகளுக்கான கட்சியே திமுக கிடையாது அங்க தமிழர்களுக்கே வேலை இல்லை தமிழர்கள் எல்லாம் தெலுங்கை பூர்வமாக கொண்ட அவங்க கிட்ட தான் தான் திமுகவுடைய வேலை கிட்டத்தட்ட தமிழ்நாட்டையே பேசாம தெலுங்கு நாடுன்னு மாத்திருங்க அதான அடுத்து பண்ணுவீங்க தமிழர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டீங்க இந்த தமிழ் சமூகத்தினுடைய பூர்வ குடிமைக்களான வன்னிகளுடைய இடஒதுக்கீட்ட நீங்க நிராகரிக்கிறீங்க கடைசியா திமுகவுல வன்னியர்களுக்கான பிரதிநிதித்த முற்றா ஒழிக்கிறீங்க அந்த இடத்துல வந்து நீங்க வந்து உங்களுடைய உங்களுக்கு தேவையானவர்கள் உங்களுடைய தாய்மொழி தெலுங்கை பூர்வீமாக கொண்டவர்கள் அந்த தெலுங்கை தாய்மொழியாக இன்றைக்கும் பேசுபவர்கள் அவர்களை தான் வந்து திமுகவுடைய தலைமை பொறுப்புல கொண்டு வந்து உட்கார வைப்பீங்கன்னா நீங்க தமிழர்களுக்கான கட்சியா தெலுங்கர்களுக்கான கட்சியா இந்த கேள்வி எல்லாம் இல்லாதா இதெல்லாம் பேசுவாங்களா பேச மாட்டாங்களா அடுத்து எல்லாருமே அதை பேசுவாங்க நாம தான் இன்னைக்கு ஆரம்பிச்சு வச்சிருக்கோம் அடுத்து வரிசையா பேசுவாங்க இல்ல இப்போ தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரிய கட்சியான பட்டாம கட்சி அவங்களுக்கு உள்ள உள்ள உள்கட்சி பிரச்சனையால ஒரு ரெண்டு பேரும் பெரிய தலைவர்களா பிரிஞ்சிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலை இந்த மடை ஒரு செய்தி வருதுன்றது திமுகவுக்கு வெளியில இருந்து எந்த ஒரு அழுத்தமும் வராதுன்ற நம்பிக்கையில இந்த முடிவு எடுத்திருப்பாங்களா ஏன் அப்படி சொல்ல வரேன்னா திமுகவா இருந்தாலும் சரி அதிமுகவா இருந்தாலும் சரி அவங்க வெளிப்படையா சொன்ன செய்தி என்னன்னா அந்த கட்சிகளில் அல்லது அந்த அரசுகளில் வடிவர்களுக்கான உரிய பெரியத்துவம் கிடைச்ச காரணமே வந்து டாக்டர் ஐயா உடைய காரணம் தான் ஏன்னா அங்க போடலன்னா அடுத்த குரல் வந்து தைதாபுரத்துல இருந்து வரும் இப்போ கூட இப்போ சமீபத்துல உங்க ஊரை சார்ந்த அமைச்சருக்கு இப்ப பதவி கிடைக்கிறதுக்கு காரணம் கூட கடந்த காலங்களில் மருத்துவர் அனுமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து ஒரு செய்தியை சொல்லினே இருந்தாரு அதிகப்படியான மக்கள் தொகை கொண்ட வட தமிழகத்தினுடைய பெரும்பான்மை மக்களான வன்னிய சமூகத்துக்கு அமைச்சரவை எங்க இருக்கு இடம் அல்லது பரிய சமூக பழைய சமூகத்துக்கு அவங்களுக்கான முக்கியத்துவம் எங்க இருக்குது அவங்களுக்கான அந்த பிரயத்துவம் எங்க இருக்குது அப்படின்னு கேட்ட உடனேதான் அஹ் இந்த ஊழல் குற்றச்சாட்டுகளால் அல்லது ஒரு வாய்க்கொழுப்பால நீக்கப்பட்ட பொன்மொழிக்கு பதிலாகும் அதாவது பொன்முடியுடைய உடைய அமைச்சரை ரெண்டு மூணு பிரிவா பிரிச்சு அப்புறம் அதுல ஒரு அமைச்சரை வந்து உள்ள எடுத்துட்டு வந்தெல்லாம் போட்டு ரெண்டு அமைச்சர்ல உள்ள எடுத்துட்டு வந்தாங்க அதுல ஒரு அமைச்சர் ஒரு பிரதிநிதித்துவம் வந்து அமைச்சர் வந்து உங்க சேலம் மாவட்டத்துல இருந்தும் இன்னொருத்தர் உயர்கல்வித்துறையு தாழ்த்தப்பட்ட மக்கள் பிரதிநிதியாக இன்னொரு அமைச்சரையும் அவங்க கொடுத்துருக்காங்க ஆக இந்த குரல் கூட ஒரு கட்சி வணிகர்களுக்கான ஒரு பெரிய கட்சி வலிமையான கட்சி பாமக இருந்தனால்தான் அது நடந்தது இப்போ அந்த கட்சியிலேயே பிரச்சனைன்றதுனால அதுக்கான நமக்கு பெருசா எதிர்பொருள் எதுவும் இருக்காது அதனால இந்த இந்த கேஃப்ல நம்ம இந்த வேலையை செஞ்சிடலாம் அப்படின்னு அவங்க செஞ்சிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா சார் அதாவது அது திமுக எண்ணமா இருக்கலாம் நான் மறுக்கல நீங்க கேட்டிருக்கிறது ஒரு விதத்துல சரியான கேள்விதான் திமுக வந்து இன்னைக்கு பாமகவில் வந்து அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களுக்கும் பிரச்சனை இருக்கு அது சம்பந்தமா வந்து வெளியே ஆளாளுக்கு ஒவ்வொரு விஷயத்தை பேசிட்டு இருக்காங்க ஆகவே இந்த சமயத்துல இத பண்ணிட்டா டாக்டர் ஐயா இருந்து ஒரு பெரிய எதிர்ப்பு வராது அன்புமணிய நமக்கு எதிராக பேச மாட்டாரு அப்படின்ற திட்டத்தில் கூட திமுக இப்பொழுது இதை எடுத்திருக்கலாம் அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா மதுரையில மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு இந்து முன்னணி அவங்க நடத்தின அந்த மாநாடே வந்து நடத்தக்கூடிய முழு உரிமையும் இந்து முன்னணிக்கும் ஆர் எஸ் எஸ் நம்மளுடைய வாதம் ஏன்னு கேட்டீங்கன்னா தமிழ் கடவுள் முருகன் முருகன் இந்து மதத்துக்குள்ளேயே வரமாட்டார் முருகன் வந்து வீர சைவர் அது இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் எத்தனையோ கடவுள்கள் இருக்கு இந்து மதத்துல எத்தனையோ கடவுள்கள் இருக்கு தன்னுடைய உரிமையை தன்னுடைய வெற்றியை பறிப்பது தன்னுடைய தந்தையாக இருந்தாலும் எதிர்த்து போராடுன்னு போராட்டத்தை முதல் முதலில் சொல்லி கொடுத்த கடவுளே முருகன் தான் ஆகவே முருகனுக்காக மாநாடு நடத்துவதற்கு முருக பக்தர்கள் மாநாடு நடத்துவதற்கு உண்மையிலேயே இந்து முன்னணிக்கும் ஆர் உரிமை இருக்கிறதா தகுதி இருக்கிறதான்னு அத தனியா ஒரு விவாதம் நடத்த வேண்டியிருக்கு இப்ப அந்த முருக பக்தர்கள் மாநாடு பெரிய அளவுல ஹைலைட் கூடாது அதற்காக இப்படி ஒரு திருத்தத்தை இன்றைக்கு திமுக செய்தா என்ற கேள்வியும் ஒரு பக்கம் எழுது நீங்க சொன்ன மாதிரி இன்னைக்கு அன்புமணி அவர்களும் டாக்டர் ஐயா அவர்களும் பிரிந்து இருப்பதாக பல நிகழ்ச்சிகள் சொல்லப்படுகிறது இதனால் இன்னைக்கு வந்து துரைமுருகனை சமயம் பார்த்து தட்டி விட்டோம்னா அந்த பக்கம் இருந்து டாக்டர் ஐயாட்டு இருந்தோ அன்புமணி இருந்தோ எந்த எதிர்ப்பும் வராது ஏன்னா இப்போ வந்து அவங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கு அவங்க சரியான நேரம் இல்லை அதுலேயே அவங்க வந்து தன்னுடைய காலத்தையும் நேரத்தையும் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க அதனால இப்போ பண்ணிடலான்னு அவங்க முடிவு இருக்கலாம் ஆனால் நீங்கள் என்ன சொன்னாலும் சரி கலைஞர் கருணாநிதி ஒரு படத்தில் பாட்டு எழுதினார் எந்த படம்னு தெரியல அநேகமா பராசக்தின்னு நினைக்கிறேன் ஆரிய கூத்தாடினாலும் தாண்டவக்கோனே காசு காரியத்தில் கண்மையிடா தாண்டவக்கோனேன்னு பா பாட்டு எழுதுனார் கருணாநிதி அந்த மாதிரி டாக்டர் ஐயா ஆரிய கூத்தாடினாலும் சரி வன்னியர்களுக்கான பிரதிநிதித்துவம் எந்த இடத்தில் பறிக்கப்பட்டாலும் அவற்றிருந்து எதிர்ப்பு குரல் கண்டிப்பா வரும் அது இருந்தாலும் அவர் பின்வாங்க மாட்டார் அது கடந்த காலம் நமக்கு உணர்த்தி இருக்கு எத்தனை பிரச்சனைகள் இருக்கலாம் மத்த எவ்வளவு பிரச்சனைகள் அவர் பின்னால் இருந்தாலும் வன்னியர்களுக்கு பிரச்சனைன்னு வருகின்ற பொழுது அந்த பிரச்சனைலாம் டாக்டர் ஐயா தூக்கி ஓரங்கட்டி கட்டி வச்சுட்டு வன்னியர்களுடைய பிரச்சனை தீர்ப்பதற்காக தான் முதல் போர்க்குரலை அவர் எழுப்புவார் கூடிய விரைவில் அவர் எழுப்பக்கூடிய அந்த சூழ்நிலை வரும் ஆகவே அப்படி ஒரு நினைவில் திமுக இருக்குமானால் திமுக தான் ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை சந்திக்க வேண்டியிருக்கும் இல்ல நீங்க எப்படி சொல்றீங்க ஆனா அதே டாக்டர் ஐயா கிட்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க திமுக கிட்ட வந்து கூட்டணியில உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா நீங்க போவீங்களான்னு கேட்டா கூப்பிட்டா நாங்க வந்து பொதுக்குழு கூட்டி ஆலோசனை செய்ய அப்படி கூப்பிட வேண்டிய நிலைமை இருந்தா போயிடுவாருன்ற மாதிரி தானே இருக்கு அவரு சார் அப்ப அவரே திமுக எதிர்பார்க்க போறாரு இல்ல அதாவது சார் டாக்டர் ஐயாவை பொறுத்த வரைக்கும் திமுக கூட்டணியில் இருந்தாலும் சரி திமுக ஆட்சியில் இருக்கும்போது கூட்டணியில் இருந்தாலும் மக்களுக்காக தன்னுடைய உரிமைகளுக்காக ஒரு குழந்தை கொடுக்க தயங்கியதே கிடையாது அவங்க வந்து திடீர்னு திமுக கூட்டணி கேட்டா அவர் பொதுக்குழு கூட்டி தானே பதில் சொல்லுவாரு எடுத்த உடனே வந்து சொல்ல முடியாது இல்ல ஒருவேளை வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை நாளைக்குறன்னு திமுக ஒரு அந்த பல்ட்டி அடிச்சாங்கன்னு வச்சுங்க திமுக தோல்வி பயம் துரத்துதுன்னு வச்சீங்க திமுக கூட்டணியில் நெருக்கடி ஏற்படுது இன்னைக்கு திமுக கூட்டணியில் வைக்கோ பன்னெண்டு சீட் கேக்குறாரு திருமாவளவன் இன்னும் அதிகமான சீட் வேணும்னு கேட்குறாங்க ஏன்னா திருமாவளவனுக்கு ஒரு நெருக்கடி என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா அரசியல் அங்கீகாரத்தை வாங்கிட்டாங்க ரெண்டு எம்பி ஜெயிச்சதுனால அவங்க கட்சிக்கு தேர்தல் கமிஷன்லாம் அங்கீகாரத்தை வாங்கிட்டாங்க அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பத்து சட்டமன்ற தொகுதிகளில் அவங்க வெற்றி பெற்றாகணும் அதுவும் பானை சின்னத்தில் வெற்றி பெற்றாகணும் அதுக்கு தகுந்த மாதிரி திருமாவளவன் தன்னுடைய கட்சி காப்பாத்துறதுக்கான வியூகத்தை வகுப்பாங்கல்ல அப்ப பத்து தொகுதிக்கு அதிகமாக திருமாவளவன் கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அதே பிரச்சனை மதிமுக கிளப்பிட்டு இருக்கு எங்களுக்கு பன்னெண்டு சீட்டு வேணும்னு கிளப்பிட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை திமுகவிற்கு நெருக்கடி வருகின்ற பொழுது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக வேளை இது நடக்காதுன்னு நினைக்கிறேன் ஒரு வேளை நடந்து விட்டால் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை அவங்க நினைச்சா ஒரே மாசத்துல தரவுகளின் அடிப்படையில் கொடுக்க முடியும் பத்தே நாளில் அந்த தரவுகளை கலெக்ட் பண்ணி அந்த இடஒதுக்கீட்டை கொடுத்து விட்டால் டாக்டர் ஐயா திமுக கூட்டணி வைக்க மாட்டார் சொல்ல முடியாதுல்ல அப்படி நடந்தால் கூட்டணி வைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல ஏன்னா வன்னியுடைய இடஒதுக்கீட்டை மிஞ்சிய கோரிக்கை டாக்டர் ஐயா கிட்ட கிடையாது அதுவே நிறைவேறுங்கிறப்ப டாக்டர் ஐயா எப்படிப்பட்ட முடிவு வேணாலும் எடுக்கலாம் அதனால வந்து அவர் வந்து நான் பொதுக்குழு கூட்டி முடிவு பண்றேன்னு சொல்லியிருப்பாரு சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சி வண்ணுடைய இடஒதுக்கீட்டை பற்றி வாய் திறந்து பேசாத ஒரு கட்சி பிஜேபி கூட கூட்டணி வச்சுட்டோம் நன்றி அனைவருக்கும் வணக்கம் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே மக்களுக்கான அரசியல் பேச தமிழகத்தின் அரசியல் செய்திகளுக்கு மகிழன் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள் சஸ்வர செய்து ஆதரவு தாருங்கள் நன்றி